அறந்தாங்கி ரயில் நிலையத்திலிருந்து செல்கின்ற முக்கிய ரயில்கள் திருவாரூர் காரைக்குடி ரயில் வழித்தடத்தில் தற்போது சென்னையிலிருந்து புதன்கிழமை தவிர்த்து ஏனைய நாட்களிலும் சென்னை செல்வதற்கு வாரந்தோறும் சனிக்கிழமை தவிர்த்து ஏனைய நாட்களிலும் நேரடி விரைவு ரயில் சேவை உள்ளது. இவ்வழித்தடத்தில் திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி ஆகிய ரயில் நிலையங்களில் பயணச்சீட்டு முன்பதிவு மையம் செயல்படுகிறது. மக்கள் அதிக அளவில் ரயில் சேவைகளை பயன்படுத்தி பயணம் மேற்கொள்வதன் மூலமாக கூடுதல் நிரந்தர விரைவு ரயில் சேவைகளை நமது பகுதி வழியாக பெற்றுவிடலாம். குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான விரைவான பயணத்திற்கு ரயில் சேவைகளை பயன்படுத்திட வேண்டும். சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு விழுப்புரம், விருத்தாசலம், திருச்சி, மதுரை, விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை என திருச்சி, மதுரை ஆகிய இரு நகரங்களை கடந்தே பெரும்பாலான விரைவு ரயில் சேவைகள் இயக்கப்படும் நிலையில் மீட்டர் கேஜ் காலத்தில் புறவழிப்பாதை என்று ரயில்வே துறையால் சுட்டிக்காட்டி வந்த விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் தடம் அகல பாதையாக மாற்றம் பெற்ற பின் முதன்முறையாக திருச்சி, மதுரை செல்லாமல் தென் மாவட்ட பகுதிக்கு செல்ல இந்திய ரயில்வே அதி முதன்முறையாக திருச்சி, மதுரை செல்லாமல் தென் மாவட்ட பகுதிக்கு செல்ல இந்திய ரயில்வே அதி விரைவு ரயில் சேவை ஒன்றை தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், திருவாரூர், காரைக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி வழியாக தென்காசி மாவட்டம் செங்கோட்டைக்கு அறிமுகம் செய்து இயக்கியது. உலகம் சுற்றும் வாலிபன் என தென்காசி மாவட்டம் கடையம் பகுதி அன்பர்கள் சிலரால் விமர்சனம் செய்யப்பட்ட போதிலும் மக்கள் அதிகம் விரும்பி பயணம் செய்திடும் சேவையாக வண்டி எண் இருபது அறுநூற்றி எண்பத்தி மூன்று மற்றும் இருபது அறுநூற்றி எண்பத்தி நான்கு தாம்பரம் செங்கோட்டை கிழக்கு டெல்டா அதி விரைவு ரயில் திகழ்கிறது. அடுத்த சேவையாக திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில் சேவையை தெற்கு ரயில்வே இயக்கியது. அது மட்டுமின்றி வண்டி எண் பதினாறு முன்னூற்று அறுபத்தி ஒன்று, பதினாறு முன்னூற்று அறுபத்தி இரண்டு எர்ணாகுளம் வேளாங்கண்ணி வாரம் இருமுறை விரைவு ரயில் சேவையை தென்காசி, விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக அறிமுகம் செய்ததுடன் வண்டி எண் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது ஆறு செகந்திராபாத் ராமேஸ்வரம் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில் சேவையை குண்டூர், நெல்லூர், சென்னை எழும்பூர், விழுப்புரம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக அறிமுகம் செய்தது.
தெற்கு ரயில்வே அடுத்து வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு தாம்பரம் ராமேஸ்வரம் தற்போது ராமநாதபுரம் வரை மட்டுமே வாரம் மும்முறை சிறப்பு விரைவு ரயில் சேவையை விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக அறிமுகம் செய்து இயக்கி வருகிறது. மேலும் பல புதிய சேவைகள் நமது பகுதி வழியாக இனி வரும் நாட்களில் இயக்கப்படும். பேசஞ்சர் ரயில் சேவை முதல் ஒவ்வொரு ரயில் சேவைகள் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி ரயில் வழித்தடத்தில் இயக்கப்பட்ட போதும் பயணிகள் பயன்பாடு இல்லை, கட்டை வண்டி, மாட்டு வண்டி, பயண நேரம் அதிகம் என பலவாறு கேலி செய்து அவதூறு பரப்பினர். சிலரோ தங்கள் பகுதி வழியாகத்தான் ரயிலை இயக்கிட வேண்டும், தங்கள் பகுதியில் இருந்து மட்டுமே ரயில்களை இயக்கிட வேண்டும் என்றெல்லாம் எதிர்ப்பு காட்டினர். தடைகள், விமர்சனங்கள் கடந்து அனைத்து சேவைகளும் நமது பகுதி மக்களால் நல்ல முறையில் பயன்படுத்தப்பட்டு வெற்றிகரமான சேவைகளாக இயங்கி வருகிறது.